வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறீங்களா, கோதுமைமா அல்வா தான் பார்க்க போகிறீங்க. ஒரு அரை டம்ளர் கோதுமைமா இருந்தாலே போதும். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான அல்வா வந்து ரெடியாக இருக்குன்னு சொல்லி நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போது இந்த அல்வாக்கு வந்து கேரமல் பண்ண போகிறோம். இதுக்கு நான் கோதுமை மாவில் ஒரு கப் எடுத்துருந்தா அரை கப்பு சர்க்கரை எடுத்துருக்கேன். அதை வந்து நல்லா கேரமல் ஆகட்டும். வந்து அந்த கலர் அதில் செய்கிற நம்ம எந்த ஃபுட் கலரும் சேர்க்க தேவையில்லை. இந்த கலரே நமக்கு கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். பார்த்தீங்களா, நல்லா கேரமல் ஆகிட்டே இருக்குது. இந்த மாதிரி நல்லா ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வந்து கலர் கொடுக்கும் நமக்கு. இந்த இது போகும். நம்ம இப்போது அரை டம்ளர் இது எடுத்து நாங்கள் சர்க்கரை. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றும் போது பார்த்து ஊற்றுங்க. கையில் நம்ம ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். நல்லா தெரிச்சிடும். அதனால் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. பார்த்திங்களா, நம்மளோட நேச்சுரலான ஃபுட் கலர் வந்துடுச்சு. போதும், ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பார்த்திங்களா, நல்ல ஒரு கலர் வந்துருக்கு. பார்த்திங்களா, சூப்பராக. தண்ணி சூடாகும் வரைக்கும் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இந்த சுகர் பாக்கில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஒரு கொதி வரட்டும், வேறெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஓகே, இப்போ இதை வந்து நம்ம இறக்கிடலாம். இல்லை, இப்போது என்னோடய கடாயில் வந்து கடாய் வச்சாச்சு. இதில் வந்து நெய் போட்டு நெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம முந்திரி வறுக்க போகிறோம்.
பார்த்திங்களா, முந்திரி வந்து கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம முந்திரியை வந்து இறக்கிடலாம். முந்திரி இறக்கின அதே நெய்யிலேயே நம்ம ரவை வந்து போட்டுடலாம். அரை கப் ரவை எடுத்து இது கோதுமை போட்டிருக்கேன். இந்த நெய்யிலேயே நம்ம ரவையை வந்து நல்லா வாசனை வரும் வரைக்கும் வருங்க. இந்த மாதிரி கலரே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் சேஞ்ச் ஆகும். அந்த கோதுமையோட வாசனை அரோமா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை நல்லா சிம்மில் வச்சு நீங்கள் வறுத்துக்கோங்க. ரவை வந்து நல்லா வறுத்துருச்சு. கலரே பாருங்கள் சேஞ்ச் ஆயிடுச்சு. தீயை விடக்கூடாது, நீங்கள் கிளறிக்கிட்டே தான் இருக்கணும். சிம்மில் வச்சு இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா தீஞ்சிக்காது. பார்த்தீங்களா, கலரே சேஞ்ச் ஆச்சு. வாசனை அவ்வளோ சூப்பரான ஒரு வாசனை வரும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த எல்லாத்துக்கும் வறுத்தது போதும். நம்ம இப்போ இனி என்ன பண்ணணும்னா, நம்ம கேரமில் பண்ணி வச்சுருக்கோம்ல பாகு சர்க்கரையை, அதை வந்து இதில் ஊற்றுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, எப்பயுமே ஒரேடியாக எதுவுமே ஊற்ற வேண்டாம். இதை ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்ததை இதில் ஊற்றலாம். அப்போ தான் கட்டிப்படாமல் இது ஆகும். நான் ஃபுல்லாக ஊற்றிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, நம்ம சர்க்கரை பாகு இதில் ஊற்றிடணுன்னா இந்த மாதிரி ஆகும். கை பார்த்து பொறுமையாக சுற்றுச்சு எனக்கு. நம்ம அடுப்பை ஃபுல்லாக வச்சிட்டோம்னா அந்த பிளாக் அது இதாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். வெந்து வரும்போது இதாகும். நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சே பண்ணுங்கள் கேர்ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். எப்பயுமே நம்ம அதை நான் ஃபோன் ஒத்த கையில் எடுத்துகிட்டு பண்ணும்போது ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக பண்ணணும். இது வந்து நல்லா இறுகி வரட்டும். கோதுமை அல்வா உண்மையாகவே நிறைய விதமாக நம்ம பண்ணலாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்லாம் பண்ணலாம். எனக்கு இந்த மாதிரி பண்ணணும்னு தோணுச்சு. சரி மாவை வறுத்து போட்டு பண்ணி பார்க்கலாம்னு பார்த்து உண்மையாகவே செஞ்சுட்டு வரும்போதே வாசனை நல்லா இருந்துச்சு. நல்லா கைவிடாமல் கிண்டிங்க. எப்பயுமே இந்த மாதிரி அல்வா அதெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரம் இல்லை நான்ஸ்டிக் பாத்திரம் பண்ணால் கூட அந்த அடியில் ஒட்டிக்காது. அதனால் தீஞ்சிச்சுன்னா நமக்கு அந்த டேஸ்ட்டே நல்லா இருக்காது. அதனால தான் சொல்கிறது, அடிக்கனமான பாத்திரமாக இருந்தால் நமக்கு ஒட்டிக்காமல் வரும். வேண்டாம், இது ஒட்டிக்கும். அதனால தான். எங்களை உண்மையாகவே அல்வா சூப்பராக வருது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு வருமான்னு சொல்லி. சரி, எப்பயுமே நாட்டு சக்கரை வெல்லம் போட்டு தான் பண்ணுவோம். சரி, இன்றைக்கி இந்த சர்க்கரையை வச்சு நம்ம கேரமல் பண்ணி இப்படி பண்ணலாம்னு பண்ணியிருக்கேன். உண்மையாகவே இந்த மாதிரி ஹெல்த்தியானது நம்ம வீட்டில் பண்ணி கொடுக்கும்போது பசங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. அதுவும் ஸ்நாக்ஸ் லஞ்ச் கொடுத்து விடும்போது ஒரு பீஸ் இதில் வச்சு கொடுத்து விட்டாலே ரொம்ப நல்லது. நல்லா இதாகட்டும். இந்த ஸ்டேஜில் இதில் கொஞ்சோண்டு நெய் விட்டுக்கலாம். பதம் வந்தோடனே நம்ம ஏலக்காய் வந்து போட்டுக்கலாம்.
பார்த்தீங்களா, நம்ம கரண்டிலேருந்து எடுத்தோடனே அப்படியே ஒட்டாமல் வருது. நான் வந்து நெய் வந்து கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுவேன். எங்களுக்கு நெய் கொஞ்சம் அவ்வளோ பிடிக்காது. அது வந்து பெரியவங்களெல்லாம் ஹெல்த்து சாப்பிடணுன்றதுக்காக நெய் வந்து போடுவோம், ஆனால் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு நெய் பிடிக்குமன்றவங்க வந்து அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நெய் கம்மியாக விட்டு பண்ணி ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்போது ஏலக்காயை போட்டோமா, அடுத்தது வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரியையும் போட்டுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு எவ்வளோத்துக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு ட்ரேயில் இல்லை ஒரு கிண்ணத்தில் நம்ம இறக்கி பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அப்போ தான் இறக்கினதுக்கப்புறமா நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ண மாதிரியே சாப்பிட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு இப்படி சூடாக சாப்பிட விருப்பம் இருந்தாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு பாத்திரத்தில் இது பண்ணி வைக்க போகிறேன் உறவுகளே. ஓகே உறவுகளே, அல்வா வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் உங்களுக்கும் இதே போல் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.